இன்னைக்கு இளநீர் சிக்கன் தான் செஞ்சிருந்தோம். அந்த இளநீர் சிக்கனை பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆஃப் வேக்காடு வேக வச்சு அதுக்கப்புறம் வந்து இளநீக்குள்ளே வந்து கறியெல்லாம் போட்டு அந்த மசாலாலாம் பிடிக்கணும்னு அது எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்டுட்டு அடுப்பில் வந்து இளநீ வச்சு வேக வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம். டேஸ்ட் பக்கா சூப்பர், வேற லெவலில் இருந்துச்சு.
என்னடி சொல்ற?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எவ்வளோ டைம்ல சாப்பிட்றோன்னு பார்க்கலாம். இளநீர் சிக்கன் ப்ளஸ் ஒயிட் Rice, தயிர், ரசம் இருக்கு, சிக்கன் குழம்பு இருக்கு. ஓகே, சேலஞ்சுக்குள்ள போலாமா?
போலாம்.
Okay, start. 3 2 1.
3 2 1 start.
கம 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 சமையல் வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம படையல்.
வெந்துட்டு இருக்கு.
சிக்கனை கொட்டிடலாம்.
சாப்பாடை எடுத்துக்கலாம்.
திருப்பி கொட்டுமா?
நீ தாங்க பாதப்பா பசி இருக்கும், வந்துடுவீங்க.
ஆமா.
உடனே அதை பார்க்க பார்க்க நமக்கு வாரி ஆகும். நம்ம பார்க்க கூடாது, திருப்பிக்கணும்.
கொட்டங்காட்டி நம்ம திண்டோம்னாமா.
இளநீர் சிக்கன் கிரேவி சூப்பராக இருக்கும் போல, வாசனையே செம்மையாக இருக்குது.
ஏய் சூப்பர்.
வாவ், கறி உள்ள மாட்டிக்கிச்சு.
என் வயிறு கத்துது. எப்படி சூப்பரா இருக்கா?
Super super.
Super. இன்னும் சாப்பிடவே இல்லை.
நான் சாப்பிட்டேன்.
தோக்குறவங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்குது, அதனால பார்த்து சீக்கிரம் சாப்பிடுங்க. அதே கொட்டிட்டே இருக்காதீங்க.
ஹெவி பனிஷ்மெண்ட்.
இங்க மேடம் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆவும்
கொட்டிட்டோம்னா வெளுத்து வாங்கிடுவோம் ஒட்டுக்கா.
நீ என்ன சொல்ற?
என்ன இவ்வளவு நேரம் கொட்டிக்கிட்டு?
எப்படி இருக்கு இளநீர் சிக்கன்?
சூப்பர் சூப்பர்.
அவ்வளோதான், எல்லாமே கொட்டியாச்சு கொட்டியாச்சு, எல்லாத்தையும் கொட்டியாச்சு. ஓரமாக வச்சிடலாம்.
சிக்கன் சாப்பிடுங்க.
இளநீர் எடுத்துக்கலாம்.
இளநீர் சிக்கன்.
இளநீர் சிக்கன் செம்ம சூடா இருக்கு. இன்னும்
என்னடி சொல்ற?
இதுக்குள்ள ஒண்ணுமே இல்லை பாத்தீங்களா?
சூடு அப்படியே இருக்கா?
சூடா இருக்கு, செம்ம சூடா இருக்கு.
அந்த சிக்கன் டேஸ்ட் எப்படி இருக்குது, இந்த சிக்கன் டேஸ்ட் இருக்குன்னு சொல்லுங்க.
இது வந்துட்டு இளநீர் ஸ்மெல்லோட சூப்பரா இருக்கு.
செம்ம டேஸ்ட் சூப்பரா இருக்கு. அந்த சூடு குறையவே இல்லை.
இன்னும் யாருமே என்ன தயிர் எடுத்துக்கல.
இளநீர் சிக்கன் டேஸ்ட் வேற லெவலில் இருக்கு.
சூப்பரா இருக்கு.
உப்பு எல்லாமே சூப்பராக பிடிச்சிருக்கு.
நீங்க ஏதோ சேலஞ்சு சாப்பிட்ற மாதிரி தெரியலையே, எனக்கு ஒன்றும் தெரியலையே. ஏதோ சாவகாசமா உட்காந்து சாப்பிட்ற மாதிரி தெரியுது.
ரசிச்சு ருசி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். கறி பீஸ் எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது, அதான் விற்குது. அம்மா
காரைக்குடி குழம்புக்கு போடுறியா மசாலா? யாருக்கிட்ட பொங்குற நீ எங்களுக்கே சவாலா?
கேட்டா கொடுக்கும்போது குழம்பு கேட்குறான்.
சாப்பாடுலாம் வேற மாட்டேங்குது, தயிருக்கெல்லாம் பத்தாது.
ஆமா,
என்ன வேணும்?
சாப்பாடு
சாப்பாடு உங்களுக்கு தானே வேணும், தரேன்.
சாப்பாடு வேணும் தரேங்க, விடுங்க, சாப்பிடுங்க.
குழம்பு டேஸ்ட் வேற லெவல்.
சூப்பரா இருக்கு. எனக்கு யார் சாப்பிட்றது பார்த்து பசிக்குது. பணியாப்படி சாப்பிட்றது பார்த்து தான் பசிக்குது. உருண்டை கட்டி போடுறாங்க.
சவுண்டு மட்டும் தான் நமக்கு நமக்கு சாப்பிட்றதுக்கு
கறியெல்லாம் இங்கே தான் இருக்குது.
பாதி கறி இங்கேயும் இருக்கு.
சீக்கிரம் சாப்பிடுவாங்களோ?
ஆமாப்பா,
பாருங்க, தயிர் ஊற்றிக்கோங்க.
5 நிமிடம் ஆகிவிட்டது.
ம்,
Yes,
என்னது?
அவ்வளோதான் ஆயிருக்கு.
அஞ்சா
come on come on come on,
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
சாப்பிட்டாச்சு.
வயசாகிறது போதும். தண்ணி குடிங்க குடிங்க குடிங்க.
ஓகே, ஸ்டாப் பண்ணுங்க. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அவங்க தண்ணி தான் குடிக்கிறாங்க.
அம்மா தண்ணி தான் குடிக்கிறாங்க.
தண்ணி தான் குடிக்கிறாங்க.
ஸ்டாப்.
ஐயோ ஸ்டாப். ஆ Stop.
stop.
எத்தனை?
Very good.
கரெக்டா 8.
8 நிமிஷம் சாப்பிட்ருக்கீங்க.
கரெக்டாக எட்டா?
ஆமாம்,
கரெக்டா 8.
ஓகே, சாப்பாடு இளநீர் சிக்கனு, சிக்கன் கிரேவி, குழம்பு, ரசம், தயிர் எல்லாமே சூப்பராக இருந்தது.
சூப்பரா இருந்துச்சு.
டேஸ்ட்டு வேறு லெவல். இளநீர் சிக்கன் டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருந்தது. அதில் நாம் வந்து கிரேவி நார்மலாக செய்கிறத விட அதில் இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருந்தது. சூப்பராக இருந்தது.
உப்பு காரம் எல்லாம் இன்னைக்கு கரெக்டாக இருந்தது.
ஆமாம், எங்கள் அத்தை நல்லா விரும்பி சாப்பிட்ருக்கும் போதே பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
ஓகே, செகண்ட் டீம் எவ்வளோ டைமிங்குள்ளே சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகே, ஹேண்ட் வாஷ் பண்ணிடுறோம்.
A few moments later.
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாம்.
நீங்கள் எத்தனை நிமிஷம் சாப்பிட்டீங்க? அவங்க எத்தனை நிமிஷம் சாப்பிட்டாங்க? இவங்க 8 நிமிஷம் சாப்பிட்டாங்க.
8. நாங்கள் வந்து 8 நிமிஷத்தில் சாப்பிட்ருக்கோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சாப்பாடு கொட்டி வச்சிருக்காங்க. எங்களுக்கு சாப்பாடு கொட்டி வச்சிருக்காங்க. இவங்க இதுலயே தெரியுது.
இல்லைங்க, நாங்கள் இல்லைங்க, அவங்க சாப்பிட்ற அளவுக்கு போட்டுக்கிட்டாங்க.
அப்படிலாம் கிடையாது, நிறைய கொட்டி வச்சிருக்கிறாங்க.
இல்லை இல்லை, நாங்கள் தான் நாங்கள் தான்.
நாங்க ஓகே, பரவாயில்ல. நாங்க எதுக்கு நாங்க அஞ்ச மாட்டோம், பாத்துக்கலாமாப்பா?
பார்த்துக்கலாம்.
இல்லை, அதான் நிறைய கொட்டி வச்சுக்கிறாங்க.
எல்லாம்
ஆமா,
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்
அஞ்சா நெஞ்சங்கள் சாப்பிடுங்க.
அப்பா பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
சேர்த்து வச்சுக்கிங்க, பாத்துக்கலாம். ரெடியா?
அள்ளி அள்ளி அமுக்குவோம்.
அந்த இனாம் இனாம்.
3 2 1 ஸ்டார்ட்.
2 1.
எடுங்க எடுங்கப்பா.
இங்கே இருக்கா இருக்கீங்க?
நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எடுத்துக்கலாம், நம்ம எடுத்துக்கலாம். நீங்க எங்கேயும் வாங்கிட்டு இருக்கீங்க?
இளநீ சிக்கன் தான் இன்னைக்கு.
நீங்க சாப்பிடுங்க.
இன்னைக்கு இளநீர் சிக்கன் தான் மெயின் டிஷ்ஷு.
இளநி கொட்டுங்க.
ஐயோ, இது வேற எங்க கொட்டுறது தெரியலையே.
அதான் கொட்டுக்கணும்ல.
இது என்ன இந்த தண்ணியா ஊத்துதெல்லாம்?
கொட்டுங்க ஏசமா கொட்டுங்க.
என்ன
அது ஃபுல்லா குழம்பும் கறியும் தான் இருக்குது. கொஞ்சம் உயரமா தூக்கி கொட்டுங்க.
இப்படி மேலே கமுத்தி கொட்டு கொட்டிடுங்க.
சூப்பர்.
ஆய், சூப்பரா.
ரெண்டு கையில பிடிச்சி அப்படியே தட்டுங்க, கொட்டிடுங்க.
நீங்க சாப்பிடுங்க, நாங்க கொட்டுறேன், கொட்டிக்கிறேன். இது என்ன வரமாட்டேங்குதா இருக்குது? இதுக்கே அரை மணி நேரம் மாட்டேங்குது.
வந்துரு அஞ்சலி, வந்துரு. கனி சாப்பிட்டே முடிச்சிட்டா ஒரு ரவுண்டு.
வந்துரு வந்துரு, சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டோம்.
வராது அஞ்சலி.
அம்மா சாப்பிடு, மெதுவாக சாப்பிடு சாமி.
யாய் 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 யாய்.
சூப்பராக இருக்கு.
அவ அம்முட்டு பசியில இருக்கிறா.
ஐயோ, பசிக்குது, எடுக்க முடியல. ஒரு ரூபா போட்டு வருவோம்.
பாஸ், நாங்களும் அப்படித்தானே கொட்டிட்டு இருந்தோம்.
ஆமா ஆமா, இதெல்லாம் வந்துட்டே இருக்குது.
கறி சேர்த்து வந்துருச்சோம். நான் எதுக்கும் பொறுப்பல்ல.
ஏமா, இதெல்லாம் அமைச்சு விட்டுருந்தீங்களா?
ஐயோ, இது வந்து பிளான்லாம் கிடையாது.
ஏம்மா என்ன எங்களுக்கு கூட கறி இவ்வளோ இருக்குது? இந்தாங்க எடுங்க, கம்முன்னு எடுங்க.
அது செய்யும் போதே அவ்வளோ கறி போட்டிருப்போம் போல.
இந்த குட்டி.
அப்படி ஷேர் பண்ண
இருக்க ஆளு அவ்வளோதானவா?
இருக்கிற மேல
Super taste. Super taste.
wow சூப்பராக இருக்குது.
விற்குது கண்ணே, கொஞ்சம் மெதுவாக சாப்பிடுங்க.
நாங்க தான் சொன்னோம்ல செம்ம சூப்பரா இருக்குதுன்னு.
ம் ம்
மாட்டிக்கிச்சு,
மாட்டிக்கிச்சியா?
மாட்டிக்கினாரு மைனரு.
உண்மையாலுமே சூப்பராக இருக்குப்பா, நிஜமா சூப்பராக இருக்குப்பா.
நன்றி நன்றி நன்றி. தாத்தாவுக்கு ஒரு கறியை போடுங்கப்பா.
எனக்கு தயிர் கொடுக்குற கப்பு வேணும், உப்பு கப்பு வேணும். நீங்கள்
கறி இருக்கு இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
உப்பு வைக்கவே இல்லையா? இலையில வைடா கொஞ்சமா உப்பு.
எந்த பக்கம் வைக்கிறது?
ஜாடியோட வெயில்னா
வேணும் வேணும். தயிர் கொடுக்குற கப்பு எனக்கு வேணும்.
தயிர் கப்பு வேணுமா? தயிர் கொடுத்துடலாம். தயிர்
சாப்பாடு ஒரு கப்பு, தயிர் ஒரு கப்பு எடுத்து வை.
சாப்பாடு தான் அதிகம் தான்.
சாப்பாடு வைக்கிறதாம்மா, சாப்பாடு.
சிக்கன் ஒரு கப்பு.
சிக்கன் வேணாம், ஒன்றும் வேணாம், ஒன்றும் வேணாம்.
போதும் போதும்.
வேணுமா சாப்பாடு அதிகமாக வச்சுருக்கோம் நீங்கள் அப்புறம்
கனிக்கு ரொம்ப பசி, அதனால தான் சரின்ட்டு கொஞ்சம்.
நாங்கள் challenge முடிச்சுட்டு சாப்பிட்டுக்கிறோம்.
மெதுவாக சாப்பிடுவோம்.
ஓடிட்டு தானே இருக்குது இப்போ. இந்த அப்படி போய் வை.
தாங்கோ தாங்கோ. தயிர் தயிர்.
சாப்பிட்ற முசுவில் ஆன் பண்ண மறந்துட்டாங்கப்பா.
இதான் கேமரா ஆன் பண்ணீங்களா?
அது ஓகே. இவ அதை தான் வந்து கேட்டுருக்கிறா, கேமரா ஆன் பண்ணியாமா?
கனி, இது ரெண்டு பக்கமும் என்ன சாமி? தொட்டு பாரு.
அந்த பக்கம் ஒரு சிக்கன் பீஸ், இந்த பக்கம் ஒரு சிக்கன் பீஸ். பாப்பா
பார்க்கலாம், சாப்பிடு.
செம்மையாக இருக்குது.
மெதுவா சாப்பிடுங்க. கறி வைக்கவா என்ன?
போதுமா?
இருக்கிற கறி அதிகம்.
நான் சாப்பிட்டு அப்புறம் வந்து பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம்.
இங்க பாருங்க,
challenge முடிச்சுட்டு
தயிர் வேணுமா சாமி?
தயிர்ல அதான் தயிருக்கு தான் தயிர்
அதெல்லாம் தயிர் தான்.
இன்னொரு கப்பு கொடுங்க.
தயிர் தயிர் குழம்பு ரசம் ரசம் சோறு சோறு குழம்பு குழம்பு எல்லாம் போயிட்டு இருக்காங்க பாருங்க.
இதான் அப்படி உப்பு.
தயிர் குழம்பு கனியோட தட்டை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அப்பாவும் கனியும் பாருங்க எப்படி சாப்பிடு.
இன்னைக்கு ஒரு புட்டி தயிரை போட்டு வச்சோம்னா கப்பு கப்புன்னு போவோம். அதை எடுத்து
ஐயோ சாமி,
ஐயோ, சாப்பாடு கம்மியா இருக்குது தயிர்ல.
சாப்பாடு கம்மியா,
தயிர்ல சாப்பாடு கம்மியா இருக்குதா?
போடு போடு போடு.
தயிர் கம்மியா, சாப்பாடு கம்மியா?
சாப்பாடு
ஏதோ ஒன்று கம்மி
வேணுமா ஆளுக்கு ஒரு கப்பு?
சாப்பிட்டாங்க. அப்படி வெடிச்சு
நாம ஒண்ணும் அதெல்லாம் வந்து பெருங்கை பாப்பா, யானை கை மாதிரி.
நம்மளுக்கு சின்னது.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.
ரசம் ஊத்திவே இல்ல. ரசம் ஊத்திக்கு சாப்பிடுங்க. நாங்க ரசம் ஊத்தி சாப்பிட்டோம்ல.
ரசம் தானே.
ஐயோ
வேற ஏதாவது இருக்குதா? இன்னும் பேசுங்கயாச்சும்.
This is the power of ragi kali and நாட்டுக்கோழி குழம்பு.
பேசுங்கப்பா.
முன்னோட சரி, முன்னோட சரி.
நாங்கள் எவ்வளோ நேரம் பேசணும்ல.
பேச உட்காந்துக்கிற பட்டி மண்டபம் போயிட்டு இருக்குதா?
எப்படி? ஓகே.
ம்.
ஆ
நல்லா வெளிச்ச
இலையை சுத்தமாக வலிக்கிறாங்க.
ஆ சாப்பிட்டாச்சுமா?
ம்.
ஓகே, சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
எவ்வளோ நேரம்?
சாப்பிட்டுட்டோம். ஆமாண்ணே.
எவ்வளோ நேரம்?
ஆஃப் பண்ணியாச்சு.
எவ்வளோ நேரம்?
7.06.
நாங்க தான் வின்னர்.
இல்லை, காப்பான்றா. ஏய் ஏய் ஏய்
ஐயோ,
ஆமாம்.
ஏய்,
ஒரு நிமிடத்தில் முதல் டீம் படு தோல்வி அடைந்து விட்டோம்.
சாப்பாடு நிறைய கொடுத்தாங்க, முடியல.
பசி, அவ்வளோ பசி. இவங்க சாப்பிடும் போது எனக்கு வயிறு அப்படி கத்தி இருந்துச்சு.
அந்த வெறியெல்லாம் தீர்த்து அந்த பாப்பா வந்து செம்ம புடி.
வின் பண்ணிட்டோம்.
நான் எல்லையிலேருந்து சிக்கன் கொட்டுறதுக்குள்ள வந்து பாப்பா வந்து ரவுண்ட் ஆரம்பிச்சிட்டாங்க. செமையா முடிஞ்சுச்சு. டேஸ்ட் வேற லெவல், அல்டிமேட். ப்ளஸ் இந்த சிக்கன் வறுவல் அதுவும் சரி, இளநீர் சிக்கனும் சரி, இளநீர் அந்த ஃப்ளேவர் வாஸ் ஸ்மெல் வந்து பயங்கர சூப்பராக இருந்தது.
இளநீர் சிக்கன் நல்லா இருந்துச்சு.
செம்ம டேஸ்ட். சாப்பாட்டுக்கு அதுக்கும் நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் வந்து குக் பண்ணி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருந்தது. ஓகே, பனிஷ்மெண்ட் இருக்குது, கொடுக்கலாமா?
கொடுத்தரலாம்.
பனிஷ்மெண்ட் யோசிச்சு வச்சிருக்கியா?
நானே யோசிச்சு வச்சுட்டேன்.
பனிஷ்மெண்ட் தான் பிளான் பண்ணணும். ஆல்ரெடி பாப்பாவோட யோசிச்சு வச்சிருக்காங்க. டிஸ்கஸ் பண்ணிட்டு ஹெவியான பனிஷ்மெண்ட் இருக்கு. வெயிட் பண்ணி வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
A few inches later.
Punishment என்ன பண்ணிக்கு?
பனிஷ்மெண்ட் வந்து டேப் கையில ஒட்டி அப்படியே வரட்டுன்னு முடிச்சிருக்கணும்.
ஐயோ, அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். என் கையில முடியா இருக்குது.
அந்த பொண்ணு சொல்லும் போதே எனக்கு பகீருங்குது. எப்படி இருக்கணும்?
அனுபவிக்கும். ஐயோ, பறக்கணும்.
பறக்கணும் இழுக்கணுமா?
ஓகேம்மா, ரெடியா?
ரெடி மாமா.
எல்லாம் ஒட்டியாச்சா?
கையில ஏதோ
ஓட்டிட்டாங்க.
கையில
அடிபட்ட மாதிரி டேப் போட்டு ஒட்டி விட்டுட்டா.
அம்மா உங்களுக்கு கையில ஒட்டிங்கிற
அதான் செல்ல பேசுன்னு சொன்னாங்கல்ல.
பாவமா. ஃபர்ஸ்ட் யாரு?
ஆமா.
ஃபர்ஸ்டா
ஃபர்ஸ்ட் யாருக்கு எடுக்கலாம்?
ஏய், எனக்கு தாண்டி ஃபர்ஸ்ட் ஓட்டுனேன். எனக்கெல்லாம் நான் வலிக்கிறதா நீ?
ஒரே ஒரு மணி தான் வந்திருக்குது இதுல.
இதாம்மா, ஒட்டுனது தப்பு இதுல.
தங்கம், நீ அப்படி எடுக்கக்கூடாது, பட்டீர்னு எடுக்கணும், அப்பதான் எனக்கு வலிக்கும்.
ஐயோ,
நான் என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா எங்க அம்மா.
இதுவும் வலிக்குது பாப்பாவுக்கு.
இதுவே வலிக்குது எனக்கு.
எங்கடா?
இதுவே ஏன் உங்களுக்கு
ஏன் பிள்ளை என்ன ஏன் பிள்ளை இப்படி கூத்து பண்றீங்க?
நெக்ஸ்ட்.
இதெல்லாம்
போச்சு, எனக்கு கை செவந்து போச்சு.
இவங்க முடி கூட வரல.
ஐயோ, முடி இருந்தா தானே வரும்.
கண்ணே உனக்கு எடுக்கவே தெரியல, இரு இப்போ நான் எடுக்கிறேன் அம்மாவுக்கு.
மாமா வேணாம் அம்மா, என் கையில முடி இருக்குது,
இப்ப பார்.
அதாவது என்னன்னா எதுமா சொல்கிறேன், அதாவது இப்படி வச்சுக்கணும்.
வலிக்கும். ஐயோ ஐயோ,
எப்பா யார் உயிர் விட்டு போறாங்க.
இருமா, அதான் என்ன பண்ணோம்னா இதெல்லாம் தேய்ச்சிக்கணும்.
என்ன விடுங்க. ஆமா தேய்க்காதீங்க மாமா, வலிக்கும்.
இருமா, இப்படி தேய்ச்சிக்கணும்.
நீங்கெல்லாம் ஒரு மொழாடி என்ன
இப்படி தேய்ச்சிக்கிட்டு ஒரே ஒரு முனை மட்டும் ஃபஸ்ட்டு இப்படி எடுத்துக்கணும். இருமா, இப்படி எடுக்க மாட்டோம், லேட்டாகும்.
அம்மாவுக்கு வலிக்கும். ஐயோ ஐயோ, முடி இருக்குது, விட்டுருங்க.
இப்படி இப்படி எடுத்து வச்சுக்கணும். ஓகேவா? எடுத்து வச்சுக்கிட்டு
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னங்க ஒரு கைது பண்ணி வச்சுக்கிறாங்க.
It's a medical miracle.
கைது பண்ணிட்டாங்களா?
கைது பண்ணா கூட பரவாயில்ல, இது வலி ஏகப்பட்ட வலி.
இப்போ என்ன பண்ணோம்னா இப்படி க்ளோஸ்அப் போகணும், இங்கே பிடிக்கணும்.
நான்
ஓகே, இப்படியும் பிடிக்கணும்,
ஐயோ ஐயோ
எந்த தைரியத்துல நான் இந்த கரண்ட் மேல கைய வச்சாங்க?
இப்படியும் பார்க்கணும்.
ஐயோ
இப்படி யாரும் எதிர்பார்க்காத போது
ஐயோ,
அவன் எங்க பண்ணி ஆடுற? இருமா இருமா இருமா, படக்குன்னு எடுத்துனா இப்படி படக்குன்னு எடுத்தா தான் எப்படி இருக்கும்?
முடியே சுள்ளுன்னு வலிக்குது.
முடிய பூரா வந்துருச்சு.
எத்தனை முடி புடுங்குறாங்களோ தெரியல. அப்பா
எப்படி வலிக்குதா? வலிக்காம எடுத்தனா இப்போ?
வலிக்காம எடுத்துப்பா.
வலி, இதுல எத்தனை முடி வந்துச்சோ தெரியல.
வலிக்குது அது அப்படியே. அது நல்லா டேப்பு சின்னதா இருந்தா பரவாயில்ல, இது பெருசு.
இதுல இங்க பாருங்க, எத்தனை முடி இருக்குது பாருங்க. இவ்வளவு முடியும் வந்துருச்சு.
பரவாயில்ல, ஓடிட்டாங்க அவங்க.
என் குட்டி குட்டி முடியெல்லாம் வந்துருச்சு. நானே கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருந்தா வந்துருச்சு, அதையும் பிடிச்சி வச்சுட்டாங்க.
ம்,
அப்ப சிரிச்சிட்டு இருக்கிறான்.
என்ன பண்ற நீ?
வந்துருச்சு. ஐயோ, சுறுசுறுன்னு வலிக்குது,
செவந்துருச்சா? உனக்கு பிச்சுக்குதா?
சுறு சுறு சுறுசுறுன்னு வலிக்குது.
அந்த இனாம் இனாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு டிஃப்ரெண்ட் ஃபுட்டோட சேலஞ்ச் பண்ற வீடியோ பார்க்கலாம். Bye bye, tata.
Bye bye.